வணக்கம். சென்ற வாரம் சென்னையில் வந்து Thuglife படத்தினுடைய ஆடியோ லான்ச் வந்து நடந்தது. அதில் வந்து கன்னட சூப்பர் ஸ்டார் திரு சிவராஜ்குமார் அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த படத்தில் வந்து தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவராஜ்குமாரை வந்து புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. அப்படி புகழ்ந்து பேசுகிறப்ப வந்து ஒரு அன்பை வெளிப்படுத்தும் விதமாக சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய குடும்பம் வந்து அங்கே பெங்களூரில் இருக்கிறது, அவர் உங்கள் பிரதிநிதியாக வந்திருக்கிறாரு. அதனால தான் நான் ஆரம்பிக்கும் போது வந்து உயிரே உறவே தமிழே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த தமிழ்லேருந்து வந்தது தான் உங்களுடைய கன்னடமும் கூட, நீங்களும் எங்கள் குடும்பம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதை சில பேர் வந்து சுயநலத்தில் காரணமாக வந்து எப்படி அவர் வந்து கமல்ஹாசன் வந்து இப்படி சொல்லலாம், தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே கர்நாடகாவில் வந்து Thuglife படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு வந்து தலைவர் கமல்ஹாசன் போனப்போ பேனரெல்லாம் கிழிச்சு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு காரணம் வந்து பொதுமக்களோ வேற யாருமோ கிடையாது, சுயநலிக்க சுயநலமிக்க சில கலவரக்காரர்களால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவை வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்களோ இல்லை பொதுமக்களோ யாருமோ வந்து கிடையாது. இதில் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜகவும் கூட வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கர்நாடக அரசாங்கத்துக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க, வேண்டுகோள் கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து கமல்ஹாசன் வந்து மன்னிப்பு கேட்கும் வரை வந்து இந்த படத்தை வந்து திரையிடக்கூடாது, அவருடைய படம் எதையுமே வந்து திரையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு ஏற்றாற் போல வந்து கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஆளும் காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு சித்தாராமையா அவர்களும் வந்து சொல்லியிருக்கிறாரு. திரு கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து கர்நா கன்னடாவினுடைய பண்டைய வரலாறு வந்து தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக சித்தாராமையாவுக்கு தான் பண்டைய வரலாறு வந்து தெரியலை. ஏன்னா கன்னடம் வந்து தமிழ் பிறந்ததற்கு ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு ஆண்டு காலம் கழிச்சு தான் வந்து அது பிறந்திருக்குன்ற வரலாறு கூட தெரியாமல் வந்து ஒரு முதலமைச்சராக அவர் இருக்கிறான்றதுல பெரிய வியப்பாக தான் வந்து இருக்குது. அதெல்லாம் விட இன்னும் என்ன சொல்ல போனோம்னா, அந்த கன்னட அமைப்புகள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த படத்தை வந்து திரையிடவே கூடாதுன்னு இருக்கிறாங்க. அங்கே கர்நாடகாவினுடைய ஃபிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தலைவர் கமல்ஹாசன் வந்து மன்னிப்பு கேட்காத வரை வந்து இந்த படத்தை வந்து நாங்கள் திரையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இனி எந்த படமும் இங்கே ஓடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு ஆதரவு தெரிவித்து வந்து அந்த கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் வந்து ஒரு விழாவில் வந்து பேசியிருக்கிறாரு. கன்னடத்தை பற்றி எப்பெல்லாம் பிரச்சனைலாம் வருதோ அப்போ நீங்கள் கன்னடத்தை பற்றி பேசுறீங்களே, நீங்கள் கன்னடத்திற்கு நீங்கள் என்னதான் வந்து நீங்கள் உதவி பண்ணியிருக்கிறீங்க, அதனால இன்னைக்கு வந்து பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து தலைவர் கமல்ஹாசனுக்கு வந்து தன்னுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி திவ்யா ஸ்பந்தனா அவங்க கூட வந்து இந்த ஆதரவு வந்து தலைவர் கமல்ஹாசனுக்கு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்படி நாடெங்கிலும் வந்து சில நடிகர்கள் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, தலைவர் கமல்ஹாசனுக்கு வந்து அவர் பேசுறதுல தவறே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன் ஒரு தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தென்னிந்திய நடிகர் சங்கமும் கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. அந்த அறிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கன்னட மொழிக்கு வந்து தலைவர் கமல்ஹாசன் வந்து எதிரானவர் போல சில பேர் வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க, திட்டமிட்டு பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் அந்த மொழிக்கு வந்து எதிரானவரெல்லாம் வந்து கிடையாது. அவர் வந்து இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ராஜ்குமார் வந்து வீரப்பனால கடத்தப்பட்ட பொழுது வந்து அவரை விடுவிக்கணும்னு சொல்லி முதல் குரல் எழுப்பினவர் வந்து திரு கமல்ஹாசன் அவர்கள் தான். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து கன்னடத்தின் மேல வந்து மொழிப்பற்று கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாங்க. அந்த அறிக்கையை பார்த்தோம்னா ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு அறிக்கையா தான் இருக்குது. ஏன் காட்டமான ஒரு அறிக்கையை வந்து தென்னிந்திய நடிகர் சங்கம் வந்து விடமாட்டேங்குது அப்படின்றது தெரியல. எதுவாக இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய இன்றைய தலைவராக இருக்கக்கூடிய திரு நாசராக இருக்கட்டும், பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு விஷாலாக இருக்கட்டும், பொருளாளராக இருக்கக்கூடிய திரு கார்த்தியாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் வருவதற்கு அந்த புது சங்கம் அமைவதற்கு முழு ஆதரவையும் தந்தவர் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் தான். அப்படிப்பட்டவர் வந்து இன்னைக்கு தலைவர் கமல்ஹாசன் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு. அந்த நடிகர் சங்க கட்டடத்திற்கு கூட அவ்வளவு உதவிகள் செஞ்சிருக்கிறாரு. கொரோனா டயத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய உதவிகள்லாம் வந்து செஞ்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தரினுடைய செய்யாத தப்புக்கு வந்து ஒரு அமைப்பு வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றப்ப ஏன் இவங்களால வந்து ஒரு காட்டமான அறிக்கை கூட விட முடியல? அவங்க சொல்றாங்கல்ல, நாங்க படத்தை திரையிட மாட்டோம்னா, அப்ப இவங்க சொல்லணும்ல, நீங்க இந்த படத்தை திரையிடல அப்படின்னா கன்னட படங்கள் ஒன்று கூட வந்து தமிழ்நாட்டில் திரையிட மாட்டோம் அப்படின்னு ஏன் உங்களால ஒரு அறிக்கை வெளியிட முடியாம இருக்கிறாங்க? இந்த அமைப்பு மட்டும் இல்லை, எந்த அமைப்புமே விடாம இருக்குது. இப்ப தமிழ்நாடுல கர்நாடகால எப்படி பிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இருக்கோ அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் பிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இருக்காங்கல்ல, ஏன் அவங்க வந்து வாய் மூடி மௌனியா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க? ஏன் அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்கிறாங்க? ஏன் இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய All India Film Chamber of Commerce இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? ஏன் Karnataka film chamber of காமர்ஸ்க்கு மட்டும் அட்டானமி பவர் இருக்குதா, மற்ற யாருக்கும் கிடையாதா? இல்ல இவங்க எல்லாம் வந்து அவருக்கு விடுக்கப்பட்ட அந்த பவர் சென்டரை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாம திராணி இல்லாம வந்து இருக்கிறாங்களா? எதுக்காக இப்படி இருக்கிறாங்க? உங்களுடைய சில பேருடைய சுயநலத்துக்காக கோடான கோடி கமலஹாசனுடைய ரசிக கோபத்திற்கு வந்து ஆளாக போறீங்க. அதாவது படம் வந்து ஜூன் பிப்த் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. கர்நாடகத்தை தவிர்த்து மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் தக்லைஃப் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. தயவு செய்து Tamil Nadu film chamber of commerce ஆக இருக்கட்டும், இல்ல All India Film Chamber of Commerce ஆக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்களோட Karnataka film chamber of commerce கிட்ட பேசிட்டு நீங்க பேசுனது தவிர இப்படி பண்ண முடியாது, இந்த படத்தை நாங்கள் திரையிட்டே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், ஜூன் அஞ்சாம் தேதி இந்த படத்தை கர்நாடகாவில் திரையிடுவதற்கு உரிய ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்படி தவறும் பட்சத்தில் பொதுமக்களுக்கும் சரி, கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் கூட வந்து தலைவர் கமல்ஹாசனுடைய படத்தை பார்க்கணும் பெரிய ஆவலா இருக்கிறாங்க. அதே மாதிரி அங்கேயும் இருக்கக்கூடிய கமலஹாசனுடைய ரசிகர் மன்றமும் ரொம்ப பெ- மிகப்பெரிய ஆவலில் இருக்காங்க. அகில உலகம் எங்கும் தலைவர் கமலஹாசனுடைய ரசிகர் மன்றம் வந்து பெரும் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கோபத்திற்கு ஆளாகாதீர்கள். அவர்கள் கோபம் வந்து வந்துச்சு அப்படின்னா அவர்கள் வந்து நாளைக்கு வந்து எந்த பிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அப்படின்றத எதையும் பார்க்க மாட்டாங்க. எல்லோரும் வந்து தக்க சமயத்தில் உங்களுக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருப்பார்கள். ஆகவே பொறுப்பை உணர்ந்து ஜூன் ஐந்தாம் தேதி கர்நாடகாவில் தக்லைஃப் படத்தை திரையிடுவதற்கு ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.